அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விண்ணில் ஏவப்பட்ட ஸ்பாடெக்ஸ் செயற்கைக்கோள் இணைக்கும் டாங்கிங் பணி ஒத்திவைக்க செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரோ தகவலை வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விண்ணில் ஏவப்பட்ட ஸ்பாடெக்ஸ் செயற்கைக்கோளை இணைக்கும் டாங்கிங் பணியானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். கடந்த முப்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் இன்று காலை ஒன்பது மணிக்கு ஒன்றிணைக்கும் பணியை இஸ்ரோ துவங்க உள்ளதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பணி வருகின்ற ஒன்பதாம் தேதி துவங்கும் என்றும் இஸ்ரோ தரப்பில் இருந்து தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதாவது இஸ்ரோவின் P S L V C அறுபது ராக்கெட் கடந்த முப்பதாம் தேதி சரியாக பத்து பதினைந்து வினாடிக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்ணில் பாய்ந்தது. இந்த நிலையில தற்பொழுது அதனை கண்காணித்து வந்த இஸ்ரோ அதிகாரிகளை பொறுத்தவரைக்குமே இதற்குரிய இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் தொடர்ச்சியாக கண்காணித்து வந்தார்கள். குறிப்பாக இந்த செயற்கைக்கோள் பொறுத்தவரைக்குமே இந்தியாவின் ககன்யான் திட்டம் மற்றும் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு முக்கியமான அடிப்படையாக அமையும் என்ற இந்த நிலையில இந்த ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் இரு தனித்தனி விண்கலங்களை விண்ணில் இணைக்கக்கூடிய டாக்கிங் எனப்படக்கூடிய தொழில்நுட்பத்தை என்பது சோதிக்கிறது. இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே இது வெற்றிகரமாக முடிந்தால் இந்தியா இந்த சோதனை அடையக்கூடிய நான்காவது நாடாக கருதப்படும் என்பதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது இந்த P S L V C அறுபது ராக்கெட் மேல இருந்தது. இந்த நிலையில இந்த P S L V C அறுபது ராக்கெட் மூலம் இருநூத்தி இருபது கிலோ எடை கொண்ட, அதாவது தலா இருநூத்தி இருபது கிலோ எடை கொண்ட எஸ் டி எக்ஸ் ஒன் மற்றும் எஸ் டி எக்ஸ் டூ எனப்படக்கூடிய இந்த இரண்டு சிறிய செயற்கைக்கோள் உட்பட மொத்தம் இருபத்தி நாலு உப செயற்கைக்கோள்கள் மற்றும் நானூத்தி எழுபது கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சுற்றுப்பாதை நிலைநிறுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளனர். தனியாக இரு விண்கலங்களை விண்ணில் ஏவி அவற்றை இணை செய்வதற்கான சோதனை வெற்றி பெற்றால் இந்த சாதனையை படைக்கக்கூடிய நான்காவது நாடாக அமையக்கூடிய நிலையில இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியாவின் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தனித்துவமான விண்வெளி ஆய்வு மற்றும் நிலவிலிருந்து மாதிரிகளை திரும்ப கொண்டு வருவதால் விஞ்ஞான நோக்கங்களுக்கு அடித்தளமாக இருக்கும் என்று தெரிந்தது. இந்த நிலையில இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையுமே கண்காணிக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது நடைபெறுவதாகவும் தெரிந்தது. குறிப்பாக இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களுமே ஒன்றிணைக்கக்கூடிய பணி என்பது இன்று துவங்கும் என்பது இன்று துவங்கும் என்று ஏற்கனவே தெரிவித்தனர். அதாவது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே விண்ணில் செலுத்தப்பட்ட அந்த ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் இன்று காலை சரியாக ஒன்பது மணிக்கு ஒன்றிணைக்கும் பணியை இஸ்ரோ துவங்க இருப்பதாக நேற்றே தகவல் என்பது தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலை இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே ஒன்பது மணிக்கு தகவல் என்பது, அதாவது இந்த ஒன்றிணைக்கக்கூடிய பணி என்பது தொடர்னா அடுத்த கட்டமாக இது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பணி என்பது ஒத்திவைக்க தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் கூட வருகின்ற ஒன்பதாம் தேதி இந்த பணி தொடங்கும் என்றும் இஸ்ரோ தரப்பிலிருந்து தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதற்கான காரணம் குறித்த, அதாவது முழுமையான விரிவான காரணம் என்பது இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. விரைவில் இது குறித்த தகவல் என்பது வெளியாகும் என்றும் இஸ்ரோ தரப்பிலிருந்தும் தெரிவித்திருக்காங்க.
முத்துக்குமார், விவரங்களுக்கு நன்றி.